வீட்டில் கற்பூரத்தை ஏற்றுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன? பொதுவாக கற்பூரங்களில் மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கின்றன. ஆன்டிபயோட்டிக் நிறைந்த பண்புகள் இந்த கற்பூரங்களில் உள்ளன. அதனால்தான் சுவாச பிரச்சனைகளுக்கும் சரும நோய்களுக்கும் தலைமுடி ஆரோக்கியத்திற்கும் கற்பூரங்கள் பயன்படுத்துவதை பார்க்கிறோம். கற்பூரத்தின் வாசனையானது வீட்டை சுற்றிலும் தெய்வீக உணர்வை ஏற்படுத்தும், நேர்மறையான சக்திகள் அதிகரிக்கும். கற்பூரத்தை இறைவனிடம் ஏற்றி வைக்கும்போது அது முற்றிலும் எரிந்து அணைந்து கரைந்து விடுவது போலவே இறைவனிடத்தில் பக்தியில் கரைந்து இறைவனிடம் சரணாகதி அடைய வேண்டும் என்ற நோக்கத்தை உணர்த்துவதுதான் கற்பூரத்தை ஏற்றுவதின் நோக்கமாகும். கற்பூரம் திருஷ்டியை கழிக்கக்கூடியது. உதாரணத்துக்கு வேறொருவர் குடியிருந்த வாடகை வீட்டுக்குள் நீங்கள் குடிபுக நேரிடும் போது கற்பூரத்தை ஏற்றி வைத்து வழிபடுவார்கள். இதனால் பழைய தீய சக்தியை முழுமையாக அகலும் என்று வாஸ்து அறிவுறுத்துகிறது. வீட்டில் எந்த நேரத்தில் விளக்கேற்ற வேண்டும், எப்போது பூஜை செய்ய வேண்டும் என்பதற்கான விதிமுறைகள் பல இருக்கின்றன. எப்போதுமே பிரம்ம முகூர்த்தத்தில் கற்பூரம் ஏற்ற வேண்டும் என்று வேத ஜோதிடர்கள் அறிவுறுத்துகிறார்கள். காலை நேரத்தில் பூஜை செய்யும் பொழுது கற்பூரம் ஏற்றக்கூடாது என்று வாஸ்து ஜோதிடர்கள் சொல்கிறார்கள். காலையில் வீட்டில் நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் விளக்கு தான் ஏற்ற வேண்டுமாம். அதே போல மாலையில் விளக்கேற்றும் போது மாலை நேரத்தில் பூஜை செய்யும் போது கற்பூரம் ஏற்றலாம். எப்போதுமே வீட்டின் தென்கிழக்கில் மாலை நேரங்களில் ஏற்றுவது நல்லது. கற்பூர ஆரத்தி இல்லாமல் எந்த பூஜையும் முழுமையடையாது. வீட்டில் கற்பூரம் ஏற்றுவதால் சுற்றுச்சூழலில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள், அசுத்தங்கள் நீங்கும். இதனால் அமைதி நிலவும், நிதிநிலை மேம்படும், ஆரோக்கியம் உண்டாகும் என்று நம்பப்படுகிறது. கிரக தோஷம் காரணமாக சிலருக்கு நிதி மற்றும் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். இதை தவிர்க்க வீட்டில் தினமும் 3 முறை கற்பூரம் ஏற்றலாம். குளியல் அறையில் ஒரு கற்பூர உருண்டையை வைத்தால் அது கால சர்ப்ப தோஷம் மற்றும் பித்ரு தோஷம் நீங்கும். சூரிய அஸ்தமனத்தின் போது கற்பூர ஆரத்தி ஏற்றி வழிபடுவது இறைவனின் அருளை பெற உதவுகிறது. தினமும் மாலை பூஜையின் போது கற்பூரம் ஏற்றி வழிபடுவது நிதி பிரச்சனைகளை நீக்கும். காப்பாற்ற முடியாத விபத்துகளிலிருந்து பாதுகாக்கும் ஒரு பரிகாரம். தினமும் கற்பூரம் ஏற்றுவது விபத்துகள் மற்றும் திடீர் மரணங்கள் ஏற்படாமல் இருக்க உதவுகிறது. தூங்க செல்லும் முன் கற்பூரம் ஏற்றி வைப்பது பாதுகாப்பான தூக்கத்தை தரும். அடிக்கடி கெட்ட கனவுகள் வருகிறதா? கற்பூரம் ஏற்றி வைப்பது தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிர்களை அகற்றி அமைதியான தூக்கத்தை வழங்கும். இது மன அழுத்தம், பயம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளையும் குறைக்கும்.
நிதி பிரச்சனைகளை நீக்க 43 நாட்கள் தொடர்ந்து ஒரு ரோஜா மலரில் கற்பூரம் ஏற்றி துர்கா தேவியின் பாதத்தில் வைக்க வேண்டும். நவராத்திரியில் இதை செய்வது வீட்டில் செழிப்பு பெருக வழிவகுக்கும். அறையின் மூலைகளில் 2 கற்பூர உருண்டைகளை வைப்பது தம்பதியினருக்கு இடையேயான உறவை மேம்படுத்துவதாக நம்பப்படுகிறது. எனவே வீண் வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் அடிக்கடி நிகழும் உறவில் இந்த முறையை பின்பற்றுவது சிறந்தது என்று கூறப்படுகிறது. குடும்பத்தில் அமைதியுடன் கோபமும் குறையும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. கற்பூரம் ஏற்றுவதில் மன மகிழ்ச்சி, குடும்பத்தில் செழிப்பு, அமைதியை கொண்டு வர முடியும். தம்பதிகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நீங்க வேண்டுமானாலும் கற்பூரத்தை கொளுத்தலாம். இதனால் மனம் தூய்மை அடைந்து பிணக்குகள் விலகும். 2 கிராம்புகளையும் கற்பூரத்துடன் சேர்த்து ஏற்றி வைத்தால் வீட்டில் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், பணப்பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். ஒருவேளை ஜாதகத்தில் தோஷம் இருப்பவர்கள் நெய்யுடன் கற்பூரத்தை ஏற்றி வைத்தால் தோஷங்கள் நீங்குமாம்.